மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னைக்கு வந்து இங்க ரெண்டு நாள் தங்க போறாரு. அதிமுகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள், பாஜகவின் மிக முக்கியமான தலைவர்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான், இது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ், இவங்களை எல்லாத்தையும் நேரடியாகவே சந்திச்சு இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய கூட்டணி குறித்து மிக முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்காக அவர் இங்க ரெண்டு நாள் வந்து தங்குறார். அமித்ஷா இப்படி சென்னைக்கு வரும்போது அமித்ஷாவை சந்திக்கிறதுக்காக அன்புமணி ராமதாஸ் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அமித்ஷாவை சந்திக்க கூடாது அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்டளை இட்டிருக்கார். ஆனா அன்புமணி நான் கண்டிப்பா அமித்ஷாவை சந்திப்பேன்னு சொன்னதுக்கு பிறகு ராமதாஸ் அன்புமணி இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் வந்திருக்கு. அன்புமணியை கட்சியை விட்டே தூக்குற மாதிரி எந்த பவருமே இல்லாம கட்சியினுடைய தலைவரே நான் தான் அப்படின்னு ராமதாஸ் வெளிப்படையாகவே பத்திரிகையாளர் முன்னாடி டிக்ளேர் பண்ணிருக்காரு. எதுக்காக அன்புமணி அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினாரு? அமித்ஷாவும் அன்புமணியும் சந்திக்கிறது ஏன் ராமதாசுக்கு பிடிக்கல? ஒட்டுமொத்தமாகவே அன்புமணியை பாமக இருந்து நீக்க போறாங்களா? காடுவெட்டி குருவினுடைய மருமகன் மனோஜ் வெளிப்படையாகவே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மிக தீவிரமான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து. அன்புமணி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகக்கூடிய ஆள். ராமதாஸ் அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா அது அன்புமணி தான் பொறுப்பேற்கணும். இது மட்டும் இல்லாம வன்னியர் சங்கத்தினுடைய ஒட்டுமொத்தமான இருபதாயிரம் கோடி சொத்தை ஆட்டைய போடுறதுக்காக என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக வெளிப்படையா பேசியிருக்காரு. எதுக்காக அன்புமணி ராமதாஸை கொலை மிரட்டல் விடும் அளவுக்கு போயிருக்கிறார்? வன்னியர் சங்க அறக்கட்டளையினுடைய இருபதாயிரம் கோடி ரூபாய் சொத்து யார் யாருக்கெல்லாம் பிரிக்கப்படுது? இதுக்கு பின்னாடி பாமகக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, பாமக கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகனான அன்புமணி ராமதாஸ் தான் பாமகவின் தலைவராக இருந்தார். அவருடைய தலைவர் பதவியை பிடுங்கிட்டு நானே தலைவராக போறேன், அன்புமணி இனிமேல் தலைவர் ஆகக்கூடாது, அவர் தலைவர் கிடையாது, அவருக்கு வேற பொறுப்புகள் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சைட்லைன் பண்ணி அன்புமணியை ஓரமா உட்கார வச்சிருக்காரு. எதுக்காக திடீர்னு இந்த முடிவு வந்து ராமதாஸ் எடுத்தாரு அப்படிங்கிறத ஒரு பரபரப்பான ஒரு பெரிய கேள்வியா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவின் சக்தி வாய்ந்த தலைவர், பாஜகவினுடைய எல்லா கூட்டணி முடிவுகளையுமே இறுதி செய்யக்கூடிய நபராக இருக்கக்கூடிய அமித்ஷா இன்னைக்கு சென்னைக்கு வர்றார். அவர் தான் நம்பர் டூ இன் பவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாஜகவினுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தின் இரண்டாம் நபர், முதல்ல மோடி, ரெண்டாவது அமித்ஷா. இந்த அமித்ஷா ஒரு சில பேச்சுவார்த்தைகளுக்காக சென்னைக்கு வர்றாரு. ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டல்ல ரெண்டு நாள் தங்க போறாரு. மிக முக்கியமான தலைவர்கள் அதிமுக, பாஜக, நாம் தமிழர், அது மட்டும் இல்லாம பாமக, இன்னும் சில கட்சியை சார்ந்த எல்லாருமே வந்து அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில சந்திச்சு முழுக்க முழுக்க கூட்டணி விவகாரத்தை பேசி முடிச்சிடணும் அப்படின்னு உறுதியா இருக்காங்களாம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நிர்மலா சீதாராமனை ஒவ்வொருத்தரா போய் பார்த்தாங்க. குறிப்பா அதிமுக கட்சியை சார்ந்த செங்கோட்டையனா இருக்கட்டும், இல்ல கே சி பழனிசாமியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அமித்ஷாவை நேரடியாக போய் எடப்பாடி பார்த்தாரு. இது மாதிரி ஒவ்வொருத்தரா உதிரி உதிரியாக போய் நேரடியாக சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் குறிப்பா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் நிர்மலா சீதாராமனை ரொம்ப ரொம்ப ரகசியமா சந்திச்சிருக்காங்க. ஆனா அவர் நான் சந்திக்கலன்னு மறுத்திருக்காரே தவிர பல பத்திரிகைகள் அந்த செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதுக்கான போட்டோக்கள் வெளியிடலே தவிர இது உண்மை அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமாக பாஜக செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையினுடைய முடிவை இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள, அதாவது இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள முடிவு செய்து விடணும். திரும்பவும் இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது ஜவ்வு மாதிரி அப்படிங்கறக்காக நேரடியாகவே அமித்ஷா கிளம்பி வந்து இங்க ரெண்டு நாள் உட்கார்ந்துருக்காரு. ஸோ அமித்ஷாவினுடைய சந்திப்புல ஒவ்வொருத்தரா சந்திக்கிறாங்க. அதுல முக்கியமா அன்புமணி ராமதாஸ் சந்திக்கிறாரு அப்படிங்கிறதான் வந்து யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஏன்னா அவரும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவராக தான் இருக்கார். ஆனா இவர் பாஜகவோடு கூட்டணியில் இருப்பது ராமதாஸுக்கு பிடிக்கவில்லை. ராமதாஸ் பாமகவினுடைய நிறுவனராக இருந்தாலும் இன்னைக்கு பாமகவினுடைய தலைவராக இருப்பது அன்புமணி தான். லீகலா பாத்தீங்கன்னா பாமக குறித்தான எல்லா உரிமைகளும் ரைட்ஸ்களும் எல்லாமே முழுக்க முழுக்க அன்புமணி கையில தான் இருக்கு. அவர் தான் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின்படி அந்த கட்சியினுடைய தலைவர், எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர். ஆனா இவர் வந்து ஃபவுண்டரா இருக்காரு. ஃபவுண்டர் கட்சியினுடைய தலைவரை மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. லீகலா அந்த கட்சியினுடைய தலைவரை ஒரு பொதுக்குழு கூட்டாம எல்லாரும் பேசி முடிவெடுக்காம தன்னிச்சையாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல உட்கார்ந்துக்கிட்டு ஃபவுண்டர் அப்படிங்கிற அடிப்படையில அவர் இன்னைக்கு காலைல பத்திரிகையாளர் முன்னாடி பேசுறாரு. நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க அன்புமணியை மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்ப கட்சியில் இருக்கக்கூடிய பொதுக்குழு தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, உட்கார வச்சு எல்லாரும் பேசுங்க, கட்சியினுடைய பொதுக்குழுவினுடைய முடிவாக அறிவிங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பிரஸ் மீட் வைக்கிறீங்க, பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு திடீர்னு இன்னையிலிருந்து வந்து அன்புமணி பாமகவுக்கு தலைவர் கிடையாது, நான் தான் தலைவர், நான் தான் உருவாக்கின கட்சி அப்படிங்கிறீங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் சில மாசங்களுக்கு முன்னாடி அப்பா மகன் இருவருக்கும் இடையில பொது மேடையிலேயே வந்து ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அவர் சொன்னாரு, பாமகவினுடைய அடுத்த இளைஞரணி பொறுப்பாளராக ராமதாசனுடைய மகள் வழி பேரன், அவர் பேர் முகுந்தன், அந்த முகுந்தனை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கான வேலையை அவர் செஞ்சாரு. முகுந்தனை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாகவே அதே மேடையில அன்புமணி சொல்லிட்டு, பனையூர்ல நமக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு, எல்லாரும் அங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பாமக தொண்டர்கள் யாரும் தைலாபுரம் போக வேண்டாம், இனிமேல் தைலாபுரத்தில் எந்த முடிவும் எடுக்கப்படாது, எல்லா முடிவுகளுமே பனையூர்ல தான் எடுக்கப்படும் அப்படின்னு வெளிப்படையாகவே அறிவிச்சு தொண்டர்கள் அங்க வர சொல்லிட்டு அவர் போனாரு. அதுக்கு பிறகு எத்தனை பேர் போனா, என்ன முடிவு எடுக்கப்பட்டுச்சு, என்ன கொள்கை சார்ந்து இவங்க பேசினாங்க அப்படின்னு இது வரைக்கும் எந்த செய்தியும் வரல. பனையூர்ல இருந்து ரெண்டு செய்தி இருக்கு, ஒன்று விஜய், இன்னொன்று அன்புமணி. இதில் குறிப்பாக சொல்ல போனால் விஜயாவது அப்பப்போ அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு, அன்புமணி தரப்புல இருந்து இது வரைக்கும் எதுவுமே வரல அப்படிங்கிறது வெளிப்படையான உண்மையா இருக்கு. இந்த சூழ்நிலையில திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி, அதாவது ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு பிறகு ரெண்டு மாநாடுகள் நடக்குது, திருவண்ணாமலை, கும்பகோணம், இது மாதிரி பல மாநாடுகள் நடக்குது, செஞ்சி, இது மாதிரி பல ப்ரோக்ராம்ஸில் வந்து அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா கலந்துக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மூஞ்சி கொடுத்து பேசிக்கலாம் வைங்களேன், பட் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தான் போகிறாங்க. அப்பாவை, அதாவது ஐயாவை புகழ்ந்து மகனெல்லாம் பேசுகிறாரு, இது எல்லாமே நடந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்து பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குறிப்பாக செஞ்சியிலேருந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அந்த பிரச்சனையினுடைய அடிப்படையாக இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமித்ஷா வரப்போறாரு, அமித்ஷா கூட உட்கார்ந்து கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் தன்னிச்சையான முடிவுகளை அன்புமணி எடுக்கிறாரு. நீங்க பாஜகவோடு போய் நேரடியாக உட்கார்ந்து கூட்டணி பேரத்தெல்லாம் பேசக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவோட போனால் நம்ம உருப்பட மாட்டோம், நமக்கு ஒரு சில மதிப்பு இருக்கு, அந்த மதிப்பை கொஞ்சம் நெஞ்சமாவது காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நாம அதிமுகவோட போகணும், நம்மளை திமுக காரன் சேர்த்துக்க மாட்டான். ஏன்னா அங்கே வந்து விசிகா கூட்டணி இருக்கு, அவங்க சமூக நீதி கொள்கையை பேசிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியினுடைய பேர் மொத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால நம்ம அவன் சேர்த்துக்க மாட்டான். ஸோ தயவு செஞ்சு அதிமுக கூட போ தம்பி அப்படின்னு ரொம்ப ரொம்ப கெஞ்சிருக்காரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து நடந்திருக்கு. அதே மாதிரி அன் சௌமியா அன்புமணி அவங்களுக்கு எம்பி சீட்டை கட்சியினுடைய ஃபவுண்டர், கட்சியினுடைய சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸையே கேட்காம டெல்லியில் பேசி அவர் வந்து எம்பி சீட்டு கேட்டு வாங்கிட்டாரு. அதே வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பல குளறுபடிகள் நடந்து அந்த அம்மா ஜெயிக்கவே இல்லை, அந்த அம்மா தோற்று போச்சு. ஸோ அப்போ தன் சொந்த மருமகள் வந்து தோத்துட்டாங்க. அதை அவர் வெளிப்படையாகவே பார்த்தாரு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் அன்புமணி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு, பாஜகவில் நமக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி இப்போ வரைக்கும் இருக்குது, அது காலாவதி ஆக போகுது, அது திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு சைடில் ஒரு ஸ்டேட் மினிஸ்டராவது கொடுப்பாங்களா, அதாவது போர்ட்ஃபோலியோவில் ரெண்டாவது போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தாலும் சரி எந்த மினிஸ்டராக இருந்தாலும் செகண்டரியாக ஒரு போஸ்டிங் இருக்குல்ல, மினிஸ்ட்ரி ஃபார் ஸ்டேட்டு, அதில் ஏதாவது மத்திய அரசாங்கத்தில் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுக்காக அவர் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தார். இது வரைக்கும் கொடுக்கல. ராமதாஸ் வெளிப்படையாக சொல்றார், தம்பி அப்படிலாம் தரமாட்டாங்க, நாம் ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது, நமக்கு வந்து ஒரு பெரிய பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது, சும்மா நம்ம பில்டப் தான், நீ வந்து நம்மளை இதெல்லாம் நம்பாத, ஒருத்தனும் செய்ய மாட்டான், போய் அதிமுகவோட சேரு, அட்லீஸ்ட் அவங்கள வச்சாவது நிரந்தரமான ராஜ்யசபா பதவி நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கெஞ்சி கூத்தாடி இருக்காரு. இவர் மதிக்கவே இல்லை. இவர் நான் பாஜகவோட தான் கூட்டணி சேருவேன்னு சொல்லி நேரடியாகவே பாஜக கூட்டணி குறித்து தான் பேசிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு அண்ணாமலை எல்லா டீமும் நேரடியாக ராமதாஸ் வீட்லேயே போய் உட்காந்து சோறு சாப்பிட்டாங்க. ஐயா கேசரி சாப்பிடு, இட்லி சாப்பிடுன்னு ஒரே கூத்தா இருந்துச்சு, வீடியோலாம் வெளியே வந்துச்சு. அதுக்கு பிறகு மொத்தமாக எல்லாம் கிளம்பி சேலம் மாநாடுக்கு போனாங்க. அந்த கூட்டத்தில் மோடி வந்து இந்தியாவினுடைய மூத்த ஓபிசி லீடர் அப்படின்லாம் வந்து அறிவிச்சாரு. அது ஒரு பெரிய காமெடியான விஷயங்கள் வைங்களேன். இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அப்போ ராமதாஸ் அவர்களுக்கு பாஜகவோடு பாமகவினுடைய நெருக்கம் பிடிக்கவில்லை. கட்சி ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் குழுக்களால் அரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாமகவே ஒரு வகையில பார்த்தீங்க அப்படின்னா சாதி மதம் இனம்னு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படைவாத கட்சியா மாறிடுச்சது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு பல்வேறு நல்ல மனநிலைகள் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய தலைமை மனநிலை அப்படிங்கிறது வந்து சாதியை பாதுகாக்கிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் மதம் இது மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறதுனால ஆர்எஸ்எஸ்க்கு அது ரொம்ப எளிமையாக போயிடுச்சு. அந்த கட்சியவே ஆர்எஸ்எஸ் கிரவுண்ட் லெவலில் தின்னுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது ஒட்டுமொத்தமாக காலியாயிரும், நமக்கு வரலாறே இல்லாமல் போயிடும். தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒன்றும் திமுகவோட இல்லை அதிமுகவோட கூட்டணி போ அப்படின்னு கெஞ்சுறாரு.
திமுக அவங்க கூட்டணி போனாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதிமுகவாவது டீல் பண்ணு அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நான் அமித்ஷாஜியை சந்திக்க போகிறேன், எனக்கு ராஜ்யசபா பதவி எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்க போகிறேன், நான் நேரடியாகவே வந்து மத்திய அமைச்சருக்கு ஆட்டையை போடுறேன் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. தம்பி அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, அவங்க நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க, அவங்க இந்தியா லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, யதார்த்த களமே தெரில உனக்கு, பாலிடிக்ஸே தெரில அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. ஏற்கனவே பிரச்சனை என்னன்னா அன்புமணிக்கு எந்த கேலிபருமே இல்லை, அவருக்கு வந்து பாலிடிக்ஸ்க்கு லாக்கிப்பட மாட்டார், அவருக்கு உண்மையிலேயே கட்சியினுடைய எல்லா விஷயங்களையும் ஒருங்கிணைக்க கூட தெரியல, தொண்டர்கள் மத்தியில் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய மகள் வழி பேரனா இருக்கக்கூடிய முகுந்தனை கொண்டு வர்றாரு. முகுந்தன் கொஞ்சம் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆளாக சொல்லப்படுது. ஸோ முகுந்தன் வந்தாரு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக கட்சியில நமக்கு மதிப்பு இருக்காது, முகுந்தன் வரக்கூடாது அப்படின்னு அன்புமணி ஒத்த காலில் நிற்கிறார். அவருக்கு அவர் பொண்கள், அது மட்டும் இல்லாமல் மருமகன், இது மாதிரி ஒரு டீம் உள்ள இருக்கணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. சரி, எல்லாருமே ஏன்டா அப்படி அடிதடி போட்டுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இது குறித்து வெளிப்படையாகவே ஓப்பனாகவே இன்னைக்கு லிபர்டி தமிழுக்கு பேட்டி கொடுத்த காடுவெட்டி குருவினுடைய மருமகன் மனோஜ் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வன்னியர் சங்க அறக்கட்டளையினுடைய சொத்து இருபதாயிரம் கோடிக்கு மேல இருக்கு. இந்த சொத்தை யார் கையாளுறது? ஒருத்தர் வந்து பாமகவினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, இந்த பாமகவில் இருக்கக்கூடிய இளைஞரணியினுடைய தலைவராக வந்தாலும் அவங்க எல்லாருமே டைரக்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வன்னியர் சங்க அறக்கட்டளையினுடைய ஒரு அத்தாரிட்டியா மாறிடுவாங்க. அதுல ஒரு பொறுப்பாளர் மாதிரி, ஒரு செனட் மாதிரி, சிண்டிகேட் மாதிரி வந்துருவாங்க. ஸோ அந்த சொத்துக்களை கையாளுறதுக்கான எல்லா உரிமைகளுமே அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற இடம் வந்து அதனுடைய கட்டமைப்பு குறித்து பேசுறாரு. அப்போ பாமக அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி வன்னியர் சங்கம் பாமகவினுடைய ஒட்டுமொத்த சொத்தான இருபதாயிரம் கோடியை கையாளுவதற்கான தனிப்பெரும் மனிதராக, தனிப்பெரும் குடும்பமாக அவங்க மட்டுமே நிற்கிறாங்க. சொத்துல சொத்தை கையாளுறதுல எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மருத்துவர் ராமதாசனுடைய பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ரெண்டு பெண்கள் வந்து இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து ஒரு பஞ்சாயத்து பண்றாங்க, என் பிள்ளைகளுக்கு மட்டும் சொத்துல பங்கு இல்லையா அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா முகுந்தனை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ முகுந்தன் வந்த உடனே இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தினுடைய சொத்துக்கள் எப்படியெல்லாம் பிரிச்சுக்கலாம், இல்லை எப்படியெல்லாம் கையாளலாம், இல்லை யார் யாரை கேட்டு முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத அதிகாரம் வந்து பிளவுபடுது. இந்த அதிகார பிளவு இருக்கக்கூடாது. என் பிள்ளைகள், நான், என் சொத்து, இதை முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையாக இருக்கிறார். நான் வந்து கட்சி குறித்து செலவு பண்றதுக்கு, இல்லை கட்சி குறித்து செலவு முடிவெடுக்கிறதுக்கு, சொத்தை நான் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு நான் ஏன் போய் முகுந்தன்ட்ட கேட்கணும், இல்லை மற்றவன்ட்ட கேட்கணும்? நான் என்ன பண்றேன்னு அவனுக்கு தெரியும், இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. கட்சி முழுக்க ஏன் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கணும், சொத்து முழுக்க ஏன் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கணும். ஏதோ இவங்க எல்லாம் உழைச்சி சம்பாரிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க சொத்தை மையமாக வைத்து, அதிகாரத்தை மையமாக வைத்து ஒரு குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய ரெண்டு சண்டைகள். இந்த சண்டையில நாசமா போய் வாழ்க்கையை இழக்கிறது யாரு அப்படின்னா பாவப்பட்ட வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான். வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பாமகவை நம்பி, வன்னியர் சங்கத்தை நம்பி தன் வாழ்க்கையவே ஒப்படைச்சு பெரும் போராட்டம், அதாவது இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக இருபத்தி ரெண்டு பேர் வந்து உயிரை கொடுத்துருக்காங்க, பலியா இருக்காங்க, துப்பாக்கி சூட்டில் செத்துருக்காங்க, கைகாலை இழந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பல பேர் வழக்கு வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இன்னும் வழக்கு முடியாம இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக மிகப்பெரிய நலிவை சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகம். இப்போ தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகம் வன்னியர் சமூகம். அவங்க தான் வட தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய பொருளாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது மொத்த எல்லா சமூகத்தையும் விட பின்னடைவா இருக்கு. இதைத்தான் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ராமதாஸ் என்ன சொன்னார்னா, வன்னியர் சங்கம் வன்னியர் மக்களை வந்து நான் உயர்த்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். வந்தவர் வன்னியர் சங்கத்தினுடைய சொத்து, பாமக சொத்து, தன் குடும்ப சொத்துன்னு ஒரு இருபதாயிரம் கோடியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரே தவிர வன்னியர் இளைஞர்களோ வன்னியர் மக்களோ இல்லை வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாருக்கும் எந்த ஒரு எம்பவர்மெண்ட்டும் கிடைக்கல. ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான இடத்துக்கு போகல, நிறைய பேர் படித்தவங்களா கூட மாறுற அளவுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க ரெடி பண்ணல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காடுவெட்டி மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து காடுவெட்டி குருவினுடைய மருமகன். அதாவது அன்புமணி கட்சிக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் இந்த கட்சியே நாசமா போச்சு, இந்த கட்சியில் எவ்வளவு செல்வாக்கா இருந்துச்சு, எட்டு சதவீத வாக்கு வச்சு முப்பது லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தான், இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜுக்கு நடுத்தருவு கொண்டு விட்டுட்டாரு. இவருக்கு ஒரு அதிகார ஆசை, இந்த இவருக்கு எந்த கேலிபருமே கிடையாது, ஒரு கட்சியை நிர்வகிக்கக்கூடிய எந்த பொறுப்புமே கிடையாது. இவர் கட்சிக்குள்ள கால் எடுத்து வச்ச அடுத்த கணத்திலிருந்து இந்த கட்சி சரிவை நோக்கி நகர்ந்துருச்சு. இன்னைக்கு இந்த கட்சியினுடைய மிகப்பெரிய அழிவுக்கு காரணமே அன்புமணிங்கிற முகம்தான் அப்படின்னு பச்சையா பேசுறாரு பேட்டியில. அவர் என்ன தெளிவா சொல்றாரு அப்படின்னா, கட்சியினுடைய சொத்தை அவங்க ஆட்டை போடுறாங்க, எந்த எக்ஸ்டெண்ட் வரைக்கும் வேணாலும் அன்புமணி போவாரு. ஐயாவை மிரட்டி இருக்காங்க நேத்துக்கு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களை போன் போட்டு அன்புமணி மிரட்டியிருக்காரு. செஞ்சி கூட்டத்தில் எப்படி வந்து முகுந்தன் வந்து உட்காருவான், உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கடுமையாக கொலை மிரட்டல் விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே வந்து மனோஜ் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ராமதாஸ் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தா வந்தால் கூட அது காரணம் அன்புமணி தான் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ அவர் எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, அன்புமணி தன்னுடைய பதவியை பாதுகாத்துக்கிறதுக்காக எந்த எக்ஸ்டெண்ட் வேணாலும் போகக்கூடிய ஒரு நபர். இப்ப கட்சியை விட்டே தூக்கி எறிஞ்சிட்டாங்க, உனக்கு நீ லாய்க்கே கிடையாது, உனக்கு தலைவர் பதவி ஒத்து வராது, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, போயிடு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால பயங்கர கடுப்புல, பயங்கர கோவத்துல, பயங்கரமான வன்மத்தில் இருப்பார் அன்புமணி. அதனால என்ன வேணாலும் செய்ய தயாராவார். தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய ஆதரவாளர்களை வந்து ஒரு பெரிய குழுவா அனுப்பிச்சு, இன்னும் சொல்ல போனா தைலாவர தோட்டத்துல ரகலை கூட பண்ணுவாரு. இப்பவே பாத்தீங்கன்னா ராமதாஸ் வீட்டு முன்னாடி பெரிய ரகலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அன்புமணியினுடைய தொண்டர்கள் பெரிய ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான அட்ராசிட்டிஸான வேலையெல்லாம் அவர் செய்வார். ஏற்கனவே ராமதாஸ் செஞ்ச வேலைகள் தான் இதெல்லாம், இவரும் அதே வழியில் தான் பையன் வருவார், இவர் செய்வார் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து மனோஜ் எச்சரிச்சிருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தமாக இதை எடுத்து பார்த்தா ஒரு பக்கம் கட்சியினுடைய மொத்த சொத்து, இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள அந்த கட்சியினுடைய சொத்துக்களை பிரிச்சுக்கிறதுக்கு நடக்கக்கூடிய அடிதடி, மூணாவது கூட்டணி குறித்து ராமதாசனுடைய உறுதியான முடிவுகள். அந்த முடிவுக்கு எதுக்குமே ஒத்து வராத அன்புமணி அமித்ஷாவை சந்திக்கக்கூடாது, நீ பாட்டுக்கு தன்னிச்சையா முடிவு எடுக்கிற, இங்க கட்சியில் எவ்வளவு சீனியர் இருக்கான், ஒரு பொதுக்குழு இருக்கு, இவ்வளவு பேர் செயலாளர் இருக்கான், அமைப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாம பல குழுக்கள் இருக்கு, குழுக்களுக்கு செயலாளர் இருக்காங்க, இவ்வளவு பேர்த்துல நீ யாரையுமே கேட்காம நீ பாட்டுக்கு போற வர்ற, எம்பி சீட் கேட்கிற, முடிவெடுக்கிற, கையெழுத்து போடுற, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் கேட்கிறாரு.
அப்பா மகன் முரண்பாடுகள் ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூக மக்களையே ஒரு மிக மோசமான நிலைமைக்கு தள்ளி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இது மட்டும் இல்லாம பாமகவை நம்பி தியாகம் செஞ்சு காலங்காலமாக பாமகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரும் தொகையான மக்கள் அவங்களுடைய அரசியல் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இங்க வீணடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.